ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்றும் உன் உற்ற துணையாய் இருக்கிறார். இந்த உண்மையை நீ எப்போதும் மறந்துவிடாதே. அதே சமயம் உன் வாழ்க்கையின் நம்பிக்கையும் இழந்து விடாதே. விரைவில் நீ ஒரு புதிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். அந்த நல்ல காலத்திற்காக காத்திரு, நம்பிக்கையோடும் இரு. நாளையே அந்த நல்ல நாளாக இருக்கக்கூடும். அப்போது உனக்கு பிடித்தமான ஒன்று உன் கையில் கிடைக்கும். எனவேதான் வெகு விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது பாபாவாகிய உன் சாயப்பா உனக்கு தரும் பரிசு. நீ எப்போதும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல குழந்தை. எனவே எந்த சூழ்நிலையிலும் சாய்பாபா உன்னை கைவிட மாட்டார். எதற்கும் நீ கலங்காமல் இரு. இனி எதிர்காலம் வளமான, சுகமான, அற்புதமான, நிறைவான வாழ்க்கைக்கு நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் இரு. தலை நிமிர்ந்து நடை, தைரியமாக இரு. இனி நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும். தீமைகளை நான் நடக்க விடமாட்டேன். நீ என்றும் என்னுடைய பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அளவில்லாத அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை. ஓம் சாய்ராம்.